Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களும் ஆயுர்வேத மருத்துவத்தின் உறுதுணையும் பற்றி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம மூட்டு வியாதிகளும் முதியவர்களுக்கு வரக்கூடும், அதற்கு ஆயுர்வேதம் எப்படி உறுதுணையா இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ முதியவர்கள் அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு வயது அதிகமாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த மூட்டுகள் இருக்கு. இந்த மூட்டுகள் வந்து முதல்ல நமக்கு கொஞ்சம் சத்தம் கொடுக்கும், உட்கார எழுந்திருக்கும் போது சில வலிகளை கொடுக்கும். பின்னால இந்த வலிகள் நிரந்தரமாக மாறும். அப்பதான் பெரியவர்கள் உணர்வாங்க, ஐயோ நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு இந்த மூட்டு வியாதிகள் வந்து வயதானவர்களிடையே ரொம்ப காமனா இருக்கக்கூடிய ஒரு வியாதியாக பார்க்கிறோம். அதுலேயும் முக்கியமாக வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீ ஜாயிண்ட், அதாவது கீழ் மூட்டுகள், அது இல்லாம நம்மளுடைய இடுப்பு மூட்டுகள், இது இல்லாம நம்மளுடைய வேலை நிமித்தமாக பைக் டிரைவிங், கம்ப்யூட்டர் யூஸ் பண்றதுனால, செல்போன் யூஸ் பண்றதுனால, இந்த மாதிரி காரணங்களால வரக்கூடிய கழுத்து எலும்பு தேய்மானம், முதுகு எலும்பு தேய்மானம், இந்த மாதிரியான பல வியாதிகள் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே முதியவர்களுக்கான வியாதியாக இருந்தாலும் இது இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை மாறினதுனால இன்னைக்கு இளையவர்களுக்கும் கூட இந்த மாதிரி வியாதிகள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான வியாதிகளை தவிர்க்கிறது எப்படி, அந்த வியாதிகளை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்மளுடைய போஸ்டர் கரெக்ட் பண்ணோம். இந்த மாதிரியான வியாதிகளுக்கு வர்றதுக்கான மொத காரணமே வந்து வேர் அண்ட் டேர்னு சொல்லக்கூடிய தேய்வுகள். இரண்டாவது காரணம் நம்மளுடைய ஊட்டச்சத்துக்கள். அப்போ அந்த முதியவர்களுக்கு பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே பிளஸ்ஸா இருக்கு. அதாவது வயதின் காரணமாக மூட்டுகள்ல தேய்வு ஏற்பட்டுருது. அடுத்தது ப்ராப்பரான அவங்களுடைய ஊட்டச்சத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்காததுனாலையும் ஹார்மோனல் மாற்றங்கள் வர்றதுனாலையும் அவங்களுக்கு இந்த மூட்டு வலிகள் அதிகமாகவே வர்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆயுர்வேதம் இதுல எங்க கைட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொதல் விஷயம் டெய்லி குளிக்கிறதுல இருந்தே மூட்டு வலிகளை எப்படி அவாய்ட் பண்ணலாம்னு ஆயுர்வேதம் சொல்லுது. அப்போ குளிக்கிறதுல எப்படிப்பா ஆயுர்வேதம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் அபியங்கம் நித்தியம் ஆச்சரேத், அதாவது ஒவ்வொரு முறை குளிக்கிறதுக்கு முன்னாடியும் எண்ணெய்களை உடம்பில் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று ஆயுர்வேதம் சொல்லுது. எண்ணெய்களை தேய்த்து குளிக்கிறதுனால உடம்புல பல நன்மைகள் ஏற்படுறதா ஆயுர்வேதம் சொல்லுது. அப்போ அபியங்கம் நித்தியம் ஆச்சரேத் ஜரா சிரம பகா அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதுமையை தள்ளி போடலாம், முதுமையை வரவிடாமல் தடுக்கலாம், உடலில் அசதி ஏற்படாமல் தடுக்கலாம் அப்படின்ற ஒரு பதத்துல தினந்தோறும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெய்லி எக்ஸசைஸ். எக்ஸசைஸை ஆயுர்வேதத்துல வியாயாமம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இல்லை, மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இந்த எக்ஸசைஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நம்ம தசைகளும் நம்ம எலும்புகளும் நம்ம மூட்டுகளும் எந்த அளவுக்கு பராமரிக்க முடியும். திருடகாத்திரம் அப்படின்னா உடம்புல அந்த ஜாயின்ட்ஸ் அண்ட் போன்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதம் சொல்லுது. ஸோ அதனால் டெய்லி ஒரு நல்ல ஆயில் மசாஜ் எடுத்து நம்ம சரியாக எக்ஸசைஸ் பண்ணி குளிச்சோன்னாவே பாதி வியாதிகளை நம்ம தள்ளி போட முடியும். முதியவர்களுக்கான வியாதிகளில் முக்கியமாக இந்த மூட்டு வியாதிகள் நம்ம தள்ளி போட முடியும். இன்றைய கால சூழ்நிலை எப்படிப்பா டெய்லி எண்ணெய் தடவுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, அட்லீஸ்ட் உங்களுக்கு எந்த மூட்டுகளில் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த மூட்டுகளுக்கு மட்டும்னாவது எண்ணெய்கள் சூடு பண்ணாமல் கூட தடவி குளிக்கலாம். குறைந்தது வாரம் ஒரு முறைனாவது நம்ம நல்ல எண்ணெய்கள் அப்படின்னு சொல்லும் போது நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அவங்கவுங்க உடம்போடைய உஷ்ணத்தை பொறுத்து உஷ்ணமான உடம்பாக இருந்தால் தேங்காய் எண்ணெயை பயன்ப பயன்படுத்தலாம். இல்லைன்னா நல்லெண்ணெயே காய்ச்சி மூட்டுகளில் தேய்ச்சி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி ஒரு கால் மணி நேரம் வெயிலில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. நம்மளுடைய மூட்டுகளையும் மூட்டுகளில் இருக்கிற பசைத்தன்மையும் இதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் கூட டெய்லி எக்ஸசைஸ் பண்ணும் போது நமக்கு இந்த மூட்டு வியாதிகள் வராமல் தடுக்கலாம். அடுத்தது டயட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய உணவுகளில் நமக்கு நிறைய விஷயங்கள் எலும்புகளுக்கும் ஜாயின்ட்ஸுக்கும் போன்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்போ அதில் என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சுண்ணாம்பு சத்து எனப்படும் கால்சியம் எதில் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வெஜிடேரியன் உணவுல பால், பால் சார்ந்த உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது தயிர், மோர், பால், பன்னீர் இதுலெல்லாம் நமக்கு கால்சியம் நிறைய கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல இயற்கையாகவே அந்த கால்சியம் கிடைக்கும் போது எலும்புகள் நல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. இது இல்லாமல் நமக்கு புரோட்டீனும் எலும்புகளுக்கு தேவைப்படுது. அப்போ அந்த புரோட்டீன் வந்து நமக்கு உணவுகளில், நம்ம வெஜிடேரியன் உணவுகளில் டால் அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகளில் நமக்கு புரோட்டீன் கிடைக்கலாம். சன்னா, பட்டாணி, சுண்டல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு புரோட்டீன் கிடைக்கிறது. இதே நான்வெஜ்னு பார்த்தோம்னா நம்ம எலும்புகளை நன்றாக மசித்து சுவைத்து உறிஞ்சி சாப்பிடும் போது அந்த எலும்புகள்ல இருந்து நமக்கு சுண்ணாம்பு சத்து கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தசைகள், மாமிசத்தில் இருக்கக்கூடிய தசைகள்லையும் நமக்கு தேவையான சத்துக்கள், நம்மளுடைய எலும்புகளுக்கு மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. அடுத்தது இந்த சுண்ணாம்பு சத்து உடம்புல சேரணும்னா நம்ம உடம்புல ஒரு இருபது நிமிஷம்னாவது தினசரி வெயில் பட வேண்டும். ஸோ அதனால நம்ம காலையில் இந்த எக்ஸசைஸ் பண்ணும் போது ஒரு இருபது நிமிஷம்னாவது சன் எக்ஸ்போஸ் பண்றது முக்கியம். இது இல்லாம பல உணவுகள்ல நமக்கு கால்சியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல காய்கறிகள்ல பெருசா கால்சியம் கிடைக்கிறது இல்லை. அப்போ நம்ம கால்சியம் கிடைக்கிறதுக்கு வாரத்தின் நான்கு முறையாவது ராகி, ராகி என்னும் கேழ்வரகு ரொம்ப அற்புதமான உணவு. ஆனால் அதை நம்ம சமீப காலமாக மறந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இது ஏழைகளின் உணவுன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க தவிர இதுல இவ்வளோ சத்து இருக்குன்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ராகியில வந்து கால்சியம் இருக்கு. இப்போ நமக்கு பாதாம்ல கால்சியம் இருக்கு. ஆனால் பாதாம் ஒரு பத்து பாதாம் மேலே ஒரு நாளைக்கு சாப்பிட முடியாது. அதே ராகியா இருந்ததுன்னா நம்ம வந்து களி உருண்டையோ ரெண்டு அடையோ சாப்பிட்டோம்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு நம்மளால சாப்பிட முடியும். அப்போ அதில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து நமக்கு நன்றாகவே கிடைக்கும். நம்ம எலும்புகளுக்கு ஒரு நன்றாகவே பலம் சேர்க்கக்கூடியதாக அது அமையும். அடுத்தது ராகி மட்டும் இல்லாம கம்புலையும் இருக்கு. இதெல்லாம் நமக்கு கரெக்டா கிடைக்கணும்னா சில ஹார்மோன்ஸ் நமக்கு தேவைப்படுது. அப்போ எள்ளு மாதிரியான உணவுகள் அதுவும் முக்கியமாக பெண்கள் சாப்பிடும் போது இந்த எள்ளில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன்ஸ் இந்த கால்சியமை நம்ம உடம்புல சேர்க்கறதுக்கு மிகவும் மிகவும் நன்றாக உதவுகிறது. ஸோ இப்போ இந்த மாதிரியான உணவெல்லாம் நம்ம தினந்தோறும் நம்மளுடைய உணவு பட்டியலில் சேர்த்து வரும்போது நமக்கு இந்த எலும்புகளோ மூட்டுகளோ எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அது அறுபதோ எழுபதோ எண்பது வயதானாலும் சரி இந்த மூட்டுகள் நன்றாக பலமாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, பல தாத்தாக்கள் ஒரு பல்லு கூட விழாம இருக்கும். ஆனால் பேரன்களுக்கு ஆல்ரெடி பல்லுல பிரச்சனையாகி அந்த பல்லை எடுத்திருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையில பால் சரளமா சாப்பிட்டதும் ஒரு காரணம், இல்லை இப்ப நான் மேற்கூறிய உணவுகளை வந்து அவங்க அதிகமா எடுத்துக்கிட்டதும் ஒரு காரணமாக இருக்கும். அதனால நம்மளும் இந்த மாதிரியான உணவுகளை பயன்படுத்தலாமே. இந்த மனிதன் ஆறறிவு படித்து வளர்ந்ததுக்கு, இந்த பரிணாம மாற்றம் அடைந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மூட்டுகள் தான். மூட்டுகள் இருந்ததுனால தான் அவனால் நடக்க முடிந்தது. அதனால் தான் பல மாற்றங்கள் அடைந்து இன்னைக்கு நம்ம இவ்வளோ சாதனைகள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மூட்டுகள் பராமரிக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக பார்க்கப்படுது. ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸுகளை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னா நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் உங்களால் நடமாட முடியும், எந்த ஒரு மூட்டு பிரச்சனைகளும் இல்லாமல். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.